கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான பாட
ஆ ஆ
கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான பாட போறீங்களா? கண்ணாடி கோப்பையிலே
கண்ணாடி கோப்பையிலே கணமுடி நீத்தலடி,
கண்ணாடி கோப்பையிலே கண்ண முடி நீச்சலடி ஊறுகாய தொட்டுக்கிட்டா தொட்டு சொல்லும் பாக்குதடி
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தான், சேர்ந்து குடி அது தோட்டலி தந்தா. கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குணக்குடி மச்சான போல் பாட போறண்டா. ஆ
பொண்டாட்டி மலையில இல்ல இடம் இடம் தான் இந்த இடம் இல்ல பாம்பு மரம் தான். பொண்டாட்டி இல்லைங்க மலைங்க இல்ல இடம் தந்த இடம் தாண்டா. இந்த இடம் இல்ல பாம்பு மரம் தாண்டா. பேசுற கலவை கலந்து கொடுக்கிறாரு,
மேதிரி கலவை கலந்து கொடுக்கிறாரு.
பேசுற கலவை கலந்து கொடுக்கிறாரு. தாலி பண்ண நினைச்சு இருக்கிறாரு. இயக்குனர் யாரு இங்க பாரு புலம்புறா. நூறு கடையில மனுஷ ஜாலிய பாரு, ரோட்டு கடையில மனுஷ ஜாலிய
கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குணக்குடி மச்சான போல் பாட போறண்டா. ஆ
எல்லோரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஓவராசி நான் வெட்டி குத்தி தாண்டா.
இது வரைக்கும் சரியா இருக்க மாட்டேன்.
அண்ணனும் தம்பியும் எல்லோரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஓவராசி நான் வெட்டி குத்தி தாண்டா. எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்லை,
என்ன ஊர் யாரும் பாருங்க. ம் ஆ.
எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்லை, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்லை. கட்சிக்கார மச்சி என்ன ஆச்சு அவுந்து போச்சு நூறு மில்லி குடிச்சா போதை இல்லையே, சபையோருக்கு அன்பு வணக்கம். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றி மறப்பது நன்று என்று வள்ளுவன் வாக்கிற்கேற்ப நான் யார்? ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து என்னுடைய பெயர் தான் மாலா.
அதேதான்.
இருந்தாலும் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும்
மாலா, உன்னை காண வேண்டும், ஆசை வார்த்தைகள் பேச வேண்டும்,
எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றான்.
அத்தா நிறுத்துங்க அத்தான், உங்க மேல நான் கோபமா
கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்று. ஏமா
காதலை மலர் குளிர் தானே
இருக்கிறேன்.
மணி நாலு மணி விட்டு கோவம் இருக்கத்தான் செய்யும்.
அவனுக்கு போடு.
உண்மைதான் அத்தான். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
அனுதினமும் பள்ளி பாடசாலை முடித்து இந்த காதலி மாலாவை பார்ப்பது வழக்கம் அல்லவா?
உண்மைத்தான்
நீங்கள் வருவீர் வருவீர் என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
மாலா. தாய் நாட்டிலிருந்து அயல் நாடு வந்தோம், பட்டங்கள் முடிந்தோம். இந்த கல்லூரியில் பயிலும் நேரத்தில் தமிழ் பெண்ணே நீ மட்டும்தான்.
உண்மைதானே
உன்னை பார்த்ததும் நீதான் என்னுடைய இதய ராணி என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன். வாழ்ந்தால் உன்னோடு, இல்லையே எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
அத்தான்? நிறுத்துங்கள் அத்தான்.
ஆ கோபம் ஒன்றும் குறையப்பா.
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் இப்படியே எங்கு பார்த்தாலும் மறைந்து மறைந்து காதலிப்பது மனதிற்கு உறுத்தலா இருக்கின்றது.
ஏன் அப்ப ஏன் அவனை தூங்கி கிடக்குற? விடு தூங்கட்டும். நான் அப்பயே சொன்னேன் படுக்காதடா மூத்திரம் மேய்ஞ்சிருவேன்.
ஆதலால் உங்களுக்கு எனக்கும் எப்பொழுது திருமணம் அத்தான்?
ஆ
கூடிய சீக்கிரம் விரைவில்.
உண்மையாகவா? அப்படியா?
மாலா, என் மீது கோபமா?
என்னங்க உண்மைதாங்க.
என் உயிரே நீதான்.
அப்படியா?
இந்த உலகமே என் மாலா என்று நினைத்து வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
தெரிஞ்சுதாடா போகுது.
ஐயோ
உன் முகத்தை பார்த்தால் எனக்கு மோகத்தை ஊட்டுகிறது.
ஆரணி ஆரணி ஆரணி
உனது கண்களோ காதல் பெறுகிறது.
கண்களோ அப்படியா?
உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது.
இன்பமே.
அப்படியாத்தா?
பார்வையோ என்னை பரவசத்தில் ஆற்றுகிறது.
பரவசமா
இந்த சில்லன வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தோணுது தெரியுமா?
காட்சி
கண்ணே மாலா, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்ன?
அத்தான்.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கையை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
நெஞ்சை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா ஓ பைங்கிளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும்.
என்னை தாளாட்டு தருணம், சொர்க்கம் சொந்தம் என்னை சீராட்ட வரணும்.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதியில் நீராட்ட வரணும், என்னை என்னை என்றும் நீ ஆள வரணும். மனதை காணாத மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தானாக தந்துவிடு. என் மனதை தீயாக்கும் மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தானாக தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா.
ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே.
அப்படியா அத்தா? அத்தா
மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. கண்ணில் கண்ணில் என்னை சீராட்டும் நிலவே, என்னை என்னை என்றும் நீ ஆளும் மலரே. கதைக்கு கொள்ளாத கட்டிய காலையை கட்டியன கட்டி வச்ச சுந்தரியே, இக்கரையும் இக்கரையும் கடந்த தண்ணீரை கட்டியனை கட்டி வச்ச சுந்தரியே. என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி. ஓ பைங்கிளி,
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
ஆஹா மாலா, உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து விட்டேன்.
அத்தான் சொல்லு
என் மனசு முழுதும் நீ தான் இருக்க.
அத்தான்.
காதை வச்சு கேளாம், படாக் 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 நடிக்குது.
உண்மையாகவா அத்தா? எல்லாரோட இதயமும் அப்படிதான் கேட்கும். லப்டப்பு லப்டப்புன்னு
என் இதயம் மட்டும் மாலா மாலா மாலான்னு தான் துடிக்குது.
அப்படிதான் கேட்கணும்.
ம்
அத்தான், இங்க பார்த்தீர்களா? நீங்கள் ஆடும்பொழுது பாடும்பொழுது மனதிற்கு இனிமையாக இருக்கின்றது. ஆனால் நீங்களும் நானும் இப்படி திருமணம் செய்யாமல் இருந்து கொண்டால் நம்முடைய மாணவர்களா நம்மை பார்த்து
மாலா, நீயோ ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சேர்ந்தவள், நானோ ஒரு நாட்டு இளவரசன்.
உண்மைதான் உண்மைதான்.
உன்னை காதலித்து கை விட்டு விடுவேன் என்று கலங்குகின்றாயா?
ஏன்னா எந்த ஆண்களையுமே இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்பவே கூடாதுங்க.
மாலா, நீதான் என்னுடைய வாழ்க்கை. நீ இல்லையே இந்த உலகத்தில் எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
அப்படி என்றால்
இன்றோடு நம்முடைய கல்லூரி படிப்பே முடிந்து விட்டது.
உண்மைதாங்க.
தாயகத்தில் செல்ல வேண்டும். என்னுடைய தாய் தந்தையிடமும் என்னுடைய அண்ணனிடமும் கூறி முறைப்படி பெண் கேட்டு உன்னை திருமணம் செய்து கொள்வேன்.
அப்படி என்றால்
ஏனென்றால் என்னுடைய தாய் தந்தை என் வார்த்தைக்கு மறுப்பே கூற மாட்டாங்க.
அப்படியா அத்தான், உங்களை விட்டு பிரிவதற்கு மனமே கிடையாது.
ஆமாம். என்ன செய்வது?
இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் அரண்மனைக்கு சென்று அண்ணனிடத்திலையும் அப்பாவிடத்திலையும் உத்தரவு கேட்டு வாருங்க அத்தான்.
அது நடக்கும், சீக்கிரம் நடக்கும். எனக்காக வழி மீது விழிவைத்து காத்துள்ள வேண்டும்.
சத்தியமாக நான் உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பேன் அத்தான்.
முறைப்படி பெண் கேட்டு வரேன். பா.
சர்வ ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ம்.
போயிட்டு வாங்க.
எப்படியோ காதலை சந்தித்து விட்டோம். இப்போதே தாயகம் செல்ல வேண்டும். என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும். அன்பு அண்ணனை காண வேண்டும். என் அன்பு தங்கை முத்தழகை காண வேண்டும். தங்கா முத்தழகி.